பரீட்சை என்பது வாழ்நாள் முழுவதும் அல்ல, கொஞ்ச நாட்கள் மாத்திரமே. யோசேப்புக்கு வாழ்க்கையில பரீட்சை பதினேழு வயதிலிருந்து முப்பதாம் வயது வரைக்குள்ளதான். அவ அதில் வெற்றி பெற்றான். அதனால முப்பதாவது வயதுல கர்த்தர் சிங்காசனத்துல கொண்டு யோசேப்பை உட்கார வச்சாரு. அவர் வாழ்நாள் முழுவதும் ஒருவரையும் அவர் சோதிக்கிறவரே அல்ல, கொஞ்ச நாட்கள் தான். அப்போ சாகிற வரைக்கும் எனக்கு பரீட்சை தானா பாஸ்டர்? இல்லை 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 இல்லை, சில வருடங்களா இருக்கலாம், சில மாதங்களா இருக்கலாம். யோபுவை சாத்தான கையில் ஆண்டவர் அனுமதி கொடுத்தாரு. சாகிற வரைக்கும் அனுமதி கொடுக்கல, கொஞ்ச நாட்கள் தான், கொஞ்ச நாட்கள். அப்புறம் திரும்பவும் யோபுவை தன் கையில் ஆண்டவர் எடுத்துட்டாரு. எடுத்து சாத்தான் எதெல்லாம் எடுத்துட்டு போனானோ அதெல்லாம் ரெட்டிப்பாய் கர்த்தர் ஆமை கொடுத்து யோபுவை ஆசீர்வதிக்கிறார். அந்த பரீட்சையை எப்படி நீ நம்ம எடுக்கணும்னா நம்மளுடைய ட்ரைனிங் பீரியடாக எடுக்கணும். கர்த்தர்னு உருவாக்குறார். எல்லாருக்கும் ட்ரைனிங் பீரியட்னு ஒன்று உண்டு. ஸோ இந்த ஸ்கூல் படித்து முடிச்சுட்டு என்ன போனால் ட்ரைனிங். இப்போ மிலிட்ரியில் போனால் அந்த ட்ரெயின் சொல்லுவாங்க, அந்த ட்ரைனிங் பீரியடை மட்டும் ஒருத்தர் தாக்கு பிடிச்சிட்டான்னா அதுக்கப்புறம் அவனுக்கு லெவலே மாறிடும் மாறிடும். இப்போ சில சில வேலையில் இருக்கிறீங்க, அவங்ககிட்ட கேட்டால் தெரியும், அவங்க சில ட்ரைனிங் பீரியட் அது ரொம்ப கடினமாக இருந்தது, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அதை படித்து தெளிஞ்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க தான் ராஜா. சோத்திரம். அப்போது டெஸ்ட் இருக்குது, அது எனக்கு வாழ்நாள் முழுவதும் அல்ல, கொஞ்ச நாட்கள் மாத்திரமே. யாருக்கு இல்லாத பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னா யாருக்கு இல்லாத உயர்வை கர்த்தர் வச்சிருக்கிறார். யாருக்கும் இல்லாத சோதனை யாருக்கும் இல்லாத ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். யாருக்கு இல்லாத உபத்திரவம் யாருக்கும் இல்லாத உயர்வை கர்த்தர் கொண்டு வர வைப்பார். எங்க வீட்டில் நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா ஆண்டவர் உங்க வீட்டில் உங்களை தான் உயர்த்தி வைக்க போறாரு. நான் தான் ரொம்ப லோவா இருக்கிறேன்னா ஆண்டவர் என்னதான் மேன்மையாய் கர்த்தர் வைக்க போகிறார். எங்க குடும்பத்தில் நான் தான் ரொம்ப புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன்னா ஆமேன், அந்த யார் உங்களை புறக்கணித்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்க தான் ஒரு நாள் ஆசீர்வாதமான பாத்திரமாய் கர்த்தர் வைக்க போகிறாரு. ஆமேன். அதிக பரீட்சை, அதிக உயர்வு, அதிக ஆசீர்வாதம். அதனால எங்க கூடவங்கெல்லாம் சர்ச்சுக்கு போகாதவெல்லாம் நல்லா இருக்கிறான், ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லை இல்லை இல்லை, அதை கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஆண்டவர் உங்களை என்ன சொல்கிறாரு, சோது பரீட்சை வைக்கிறாரு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதில் அமைதியாக இருங்க. அவர்கள் கண்கள் காண அவர்களுக்கு மேலாக கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. யோசேப்பு யாக்கோபுக்கு மற்ற பிள்ளைங்களாம் நல்லா இருந்தாங்க. இவன் தான் குண்டு குழியிலையும், இவன் தான் அடிமை, இவன் தான் அனாதை சோத்திரம். இவன் பார்க்குறான், அண்ணன்மாருங்கெல்லாம் அப்பாவுக்கு கூட நல்லா இருக்கிறாங்க, ஆனால் நானோ அந்நிய தேசத்தில் அடிமையாய் விற்கப்பட்டு அனாதையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். யோசேப்பு அழுதிருப்பான், புலம்பிருப்பான். யோசேப்பே, அண்ணன்மார்களுக்கு இல்லாத பிரச்சனை உனக்கு வந்திருக்குதா? அண்ணன்மார்களுக்கு இல்லாத உயர்வை கர்த்தர் உனக்கு தரப்போகிறார். பொன்னை போல புடமிட்டாலும் பொன்னாக விளங்கும் என்றென்றுமே திராணிக்குமே சோதித்தீடா தாங்கிட பலனளிப்பார். சொல்லுங்க, திராணிக்குமே சோதித்தீடா தாங்கிட பலனளிப்பார். அதனால எவ்வளோ நீங்கள் இந்த பைபிளை தூக்குனீங்கன்னா, நான் சவால் விட்டு சொல்கிறேன், இயேசுவை நீங்கள் உண்மையாக தேடினீங்கன்னா அவர் உங்களை கைவிடவே மாட்டார், விட்டு கொடுக்கவே மாட்டார், ஏமாந்து போக அவர் விடவே மாட்டார். நம் சரித்திரத்தையே மாற்ற அவர் வல்லமுள்ள தெய்வமாய் அவர் இருக்கிறார். ஆமே. கொஞ்ச நாட்கள் கொஞ்ச நாட்கள் பழி சுமத்த வேண்டியதா இருக்கும். தாவீதுக்கு வாழ்க்கையில அண்ணன்மாருங்க சாமுவேல் வைத்து பலி விருந்து நடக்குது. எல்லாரும் சிக்கனும் மட்டனும் தின்னக்கு ரெடியா இருக்கிறாங்க. இவனுக்கோ வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறதே தெரியாம இவனை ஆடு மேய்க்க விரட்டி விட்டுட்டாங்க. அவன் பார்க்குறான். சோத்திரம். ஈசாய எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுற மாதிரி தான் தாவீது அப்பான்னு கூப்பிடுறாரு. ஆனால் இவனு அவங்களுக்கெல்லாம் வீட்டில் இடம், இவனுக்கு மட்டும் வனாந்தரத்தில். அண்ணமாருங்கெல்லாம் அரண்மனையில் வேலை பார்க்குறாங்க, இவனோ ஆடு மேய்க்கிறான். இப்போ என்னடா ஆண்டவரே, அவங்களுக்கெல்லாம் உயர்வு, நான் மட்டும் ஆடை மேய்ச்சி வீட்டில் இருக்க ஃபங்க்ஷனுக்கு ஆமே சோ இது என்ன சொல்ல, என்ன ஃபங்க்ஷனில் பங்கு பெற வைக்காட்டாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் சாப்பாடாவது எனக்கு தரலாமே. ஸோ இது தெரியாமல் இருக்கிறான். அவனை தான் கர்த்தர் தாவி அவனே தான் இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவாய் கர்த்தர் உட்கார வச்சாரு. குடும்பத்தின் நடுவில் புறக்கணிக்கப்படுகிறதை குறித்து கவலைப்படாத, சோர்ந்து போகாத, தைரியமாயிரு. ஆமேன். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன் தலையை கர்த்தர் உயர்த்துவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நீதிமானை அனுதினமும் சோதிக்க பல்வேறு துன்பம் வந்தும் நீதிமானை அனுதீன எஸ் சோதிக்க பல்வேறு துன்பம் வந்தும் கர்த்தர் அன்பை விட்டு நீங்க எஸ் சுத்தனாய் நிலைத்திருப்பே. பரீட்சை நேரங்களில் தேவன் கூட இருப்பார். உங்களுடைய அந்த பரீட்சை நாட்கள் கர்த்தர் எப்படி இருப்பார்? கூட இருப்பார், கவனமாக இருப்பார், ஆனால் அமைதியாக இருப்பார். ஆமென். இத்தனை நான் சொல்ற வேலை புரியுது? அந்த பரீட்சை நாட்களில் கர்த்தர் எப்படி இருப்பார்? நம்ம கூட தான் இருப்பார். அதே நேரத்தில் நம்ம மேல எப்படி இருப்பார்? கவனமாக இருப்பார். ஆனால் எப்படி இருப்பார்? அமைதியாக இருப்பார். நமக்கு ஆண்டவரே என் ஜெபம் எல்லாம் கேட்கப்படுதா இல்லை சோத்த நான் ஜெபம் பண்ணுற வேஸ்டாக போகுது. அவர் அமைதியாக இருப்பார், அமைதியாக இருப்பார். நேரம் வரும்போது அவர் யார் என்பதை நிரூபித்து காட்டுவார். <laughs> சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தூக்கி அங்கே அக்கினி சூளையில போட்டோன்னு இவனை இவங்களுக்கு யாரும் இல்லை. இவர் சொல்றார், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பி வைக்க வல்லவர். இவர் நினைச்சார், இவன் சொல்ற கேட்க யாரடா இருக்கிறார்? டேய், ஒருத்தர் கேட்கிறாரு, கேட்டுட்டு தான் இருக்கிறார். ஆமை கூட இருந்தாரு, கவனமா இருந்தாரு. அதே நேரத்தில் எப்படி இருந்தாரு? அமைதியா இருந்தார். இவனோட தூக்கி அக்னி சூளையில போட்டா இவனுங்களை போடுற முன்னாடி ஆண்டவர் அங்க வந்துட்டாரு. ஸோ எங்க வந்துட்டாரு? அக்னி சூளையில. ஸ்தோத்திரம். ஆமென். இப்ப ராஜா சொல்றான், நம்ம மூன்று பேர் அல்லவா போட்டோம், நாங்க உள்ள பார்த்த நான்கு பேரா இருக்கிறாங்க. நான்காவது நபர் தேவ சா தேவபுத்தனுக்கு சாயலா இருக்கிறது, அவங்கள வெளியே கொண்டு வாங்க. அப்போ கூட இருப்பாரு, கவனமா இருப்பாரு. ஆனா எப்படி இருப்பாரு? அம்மை பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, பரீட்சை நேரங்களில் கர்த்தர் கூட இருப்பார், கவனமா இருப்பார், ஆனால் அமைதியா இருப்பார். ஆமென். நேரம் வரும்போது எல்லாரையும் கர்த்தர் பார்க்க வைப்பார். ஓ ஜீசஸ். இந்த நாட்கள் அப்ப நீங்க ஏன் பாஸ்டர் இந்த பரீட்சை? ஒன்று, நீ இந்த பரீட்சைக்குள் செல்லாவிட்டால் உனக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதை காட்டும். அதை என்ன சொல்ல, அது உனக்கு நிரந்தரமாகாது, அது உனக்கு அது உனக்கு அது உனக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், சவுல் ராஜாவாகாமல் இருந்திருந்தான்னா நல்லா இருந்திருக்கலாம். ஸோ அந்த ராஜா என்கிற பதவியே அவனை அழித்து விட்டதுன்னு சொல்லலாம்.
நீங்க கவனிக்கணும், சவுல் எப்ப ராஜா அபிஷேகம் பெற்றானோ பெற்ற உடனே ராஜா ஆயிட்டான். அதான் ஆபத்து, அதான் பிரச்சனை. ஆனா தாவீது ராஜாவான அபிஷேகம் அதே போலதான் அபிஷேகம் கிடைச்சு. அபிஷேகம் கிடைச்சோன்னு அவனுக்கு கிடைச்ச சிங்காசனம் இல்லை, ராஜ அபிஷேகத்தை சம்பந்துட்டு அவன் நேரம் அவனுக்கு கிடைச்சது என்னன்னா வனாந்தரம். இருக்கிற அபிஷேகம் ராஜ அபிஷேகம். சவுலுக்கு உடனே அபிஷேகம் கிடைச்சு உடனே சிங்காசனம் வந்துட்டு. ஆனா தாவீதுக்கு ராஜ அபிஷேகம் கிடைச்சிச்சு, உடனே சிங்காசனம் கிடைக்கல, உபத்திரவம், தரித்திரம், மரண பயம், தனிமை, இதிலெல்லாம் போட்டு கர்த்தர் உருவாக்கினார் உருவாக்கினார். உங்களுக்கு தெரியுமா சவுலுக்கு முடிவு எப்படி இருந்துச்சு, தாவீதுக்கு முடிவு எப்படி இருந்துச்சு? சவுலுக்கு ராஜ்யபாரம் எப்படி இருந்துச்சு, தாவீதுக்கு ராஜ்யபாரம் எப்படி இருந்துச்சு? ஆமேன். தாவீதுக்கு ராஜ்யபாரம் தேவனை பிரியப்படுத்தினது. சாலமோனை ராஜாவாக்கும் போது ஆமே கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை, உன் கும் என் குமாரனாகிய தாவீது அவன் என்னை உத்தமமாய் பின்பற்றினான், அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன். இந்த இந்த உருவா இந்த இவ்வளோ நாற்பது வருஷம் உன்னோட உன்னால் எப்படி சக்சஸாக ராஜ்யபாரம் பண்ண முடிஞ்சு? அதுக்கு காரணம் நான் வனாந்தரத்தில் உருவாக்கப்பட்டேன். வனாந்தரத்தில் கர்த்தர் என்னை என்ன செஞ்சாரு? புடமிட்டாரு, பரீட்சை வச்சாரு. சோ ஒரு கட்டத்தில் நான் செத்து போவேன்னு நினைச்சேன். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அதன் அதில் இன்னும் கர்த்தர் கைவிடலை. நான் சொன்னேன்ல, கர்த்தர் அமைதியாக இருப்பார். ஒரு சவுல் தாவீதை பக்கத்தில் நெருங்கினான், ஆனால் கர்த்தர் கை போட விடவே இல்லை. ஆனால் அமைதியாக இருந்தார், கவனமாக இருந்தார், கவனமாக இருந்தார். ஸோ ஏன் சவுல், நான் நினைக்கிறேன் யோ யோசேப்பு சிறைச்சாலைக்கு போனதுக்காக சோத்திரம். அந்த கலவி யோசேப்புக்கு மேலே வீண் பழி போட்டதுக்காக சோத்திரம். இல்லைன்னா இவன் அந்த ஒரு பதினேழு வருடம் நினைக்கிறேன் உருவாக்கப்பட்டான். கர்த்தர் அப்படி பரீட்சை வச்சு டெஸ்ட் எடுத்து ரெடியாக்கணும்ல. சிங்காசனம் கிடைத்த போது அவன் யாரையும் பழி, அது என்ன சொல்ல, அந்த பகையை இந்த பதவியை வச்சு அவன் பகையை தீர்க்க அவன் பயன்படுத்தவே இல்லை. அவன் இந்த பதவியை தேசத்தின் ஆசீர்வாதத்துக்காகத்தான் பயன்படுத்தினான். நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த அண்ணன்மாருங்க செஞ்ச துரோகத்துக்கு இப்ப கையில கிடைச்சிருக்காங்க யோசேப்பு கையில. என்ன வேணாலும் யோசேப்பால செய்ய முடியும், செய்வதற்குரிய அதிகாரம் இருக்கு. யோசேப்பு செஞ்சா எதிர்த்து கேட்க ஒருத்தருக்கும் தைரியம் கிடையாது.
அவ்வளோ அதிகாரம் இருந்துட்டும் தன் அண்ணன்மார்களுக்கு ஒரு தீமையும் யோசேப்பு செய்யவே இல்லை. காரணம், அவனை கர்த்தர் உருவாக்கினார். அவன் பரீட்சை நாட்களில் அவனை உருவாக்கினார். அப்போ உங்களுடைய கேள்வி, ஏன் பாஸ்டர் எனக்கு இந்த பரீட்சை? ஒன்று, உன்னை உருவாக்குவதற்காக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது, உருவாக்கின பிறகு நீ பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் அது உனக்கு நன்மையாக மாறும். அந்த ஆசீர்வாதத்தை நீ அனுபவிக்க முடியும், நீ சுதந்தரிக்க முடியும். மூணாவது, அந்த ஆசீர்வாதத்தின் மூலம் உன் மூலம் தேவ திட்டம் நிறைவேறுகிறதா இருக்கும். தேவ திட்டம் புரிகிறவங்க ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ கண்டிப்பா எல்லாருக்கும் என்ன உண்டு? சத்தம் வரல. எல்லாருக்கும் ஆசீர்வாதம் உண்டுன்னு சொன்னா இப்ப சத்தமா வாயை பழந்து ஆமேன்னு சொல்லியிருப்பிய. ஸோ அது எல்லாருக்கும் பரீட்சை நிச்சயமாய் உண்டு. பக்கத்துல உள்ள கை கொடு சொல்லுங்க, நிச்சயமாய் உங்களுக்கு. ஆமாம், அவ்வளோதான், நான் பழி இல்லை, சோத்துறேன். நிச்சயமா என்ன உண்டு? அதில் எந்த சந்தேகமும் இல்லவே இல்லை.